லைட்டை பிடிக்க இல்லை, பாறை மீன் பிடிக்கிறாள். அது மதியம் தான் பிடிக்கிறா.
அது காலைல பாறைக்கு வீசுறது வந்து காலையிலே வீசும்.
ம்.
எனக்கு என் செல்லு தான் ஸ்கேன் பண்ண முடியாதுல்ல.
இல்லை சாயந்தரமா வீசும்.
இது நீங்கள் விற்கிறதுக்கு தானே அது?
சரி வை.
தண்டை வர மாட்டேங்குது. நல்லா முழுங்கிருச்சு, நல்லா முழுங்கிருச்சு.
க்ளோஸரில் போட்டு வைக்க சொல்கிறா.
முழுங்கிருச்சு.
இந்தா இந்த மீன் இருக்கு. இதா இருக்கு.
கனவா தான்ப்பா கொத்தி போடணும். எம்மா பெரிய முள்ளு, அம்மா பெரிய முள்ளு போட்டால் தான் மாட்டுது.
இல்லை இல்லை, இம்மா மாதிரி முள்ளும் இல்லை, மீன் சைஸு.
இன்னும் முள்ளு எடுக்காது.
வாய் எத்தனை வாய் கையை போயிடும் கையை.
அதானே கை போயிடும். ஐயா எத்தடி தூக்கவே முடியலையா. அந்த சட்டை ஒன்று இருக்கு. பொறுமை.
மீன் அப்பா மாதிரி இருக்கும்.
மீனே அந்த வாய் என்னமோ எப்போ புதுசாக இருக்கும் தடி.
அதை வந்து லைட்டாக கட் பண்ணி விடுங்க.
எங்கடா நிற்கிற? சென்ட்ரு பிரிட்ஜ் போயிட்டியா? ஆ
அவ்வளோ பெரிய பிராண்டை பற்றி
ஏன்டா கீழே என்ன மாடா அவசரம் இருக்கு உனக்கு?
இசுக்கு எவ்வளோ வருது இசுக்கு?
காது மாறிடுச்சுண்ணே.
ஆ
கலவா இப்படி தான் மண்ணு.
சரி சரி வா வா.
கலவா வந்து இப்படி தான் தூக்கி தூக்கி முழுங்கு. ஆ பார்த்துக்கிடு.
இல்லை
இப்போ ரேட்டு கலவா ரேட்டு ஹை ரேஞ்சில் ஓடிக்கிறது இருக்கு. முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூற்றி நாற்பது ரூபா. ஆ ஆமாம், முந்நூற்றி முப்பது அர்த்தம் வந்துட்டா.
முப்பது ரூபா.
இந்த மீன் இந்த மீன்
ஆ இப்போ வந்துடும். இப்போ ஆ வந்து ஒன்றரை கிலோ இருக்கும்.
இது ஒரு கிலோ இருக்கும்ல? ஆ, வரும். ஒன்றரை கிலோ வராது. ஒன்றரை கிலோ வரும். எது?
இதை
ஒன்றரை கிலோ வராது.
ஒரு கிலோ இருக்கும். ஆனால் தாராளம் ஒரு கிலோ கன்ஃபார்ம்.
நான் போடாது. ஒரு கிலோ, ஒரு கிலோ ஒன்று நூறு, ஒன்று நூற்றம்பது கிட்ட வரும். ஆ, அவன் ஒன்றரை கிலோ சொல்கிறான்.
ஒரு கிலோ.
ரொம்ப அங்கே வரைக்கும் வேணாம், பின்னாடி கொத்துட்டு போதும்.
ஏன் மாமா இங்கிட்டு வந்து பாருங்க, மீன் பிடிச்சிருக்காங்க. இப்போ இது என்ன மீன் ப்ரோ?
நல்லாவா
கலவா
கலவா.
ஏ கை கழுவிப்பா.
மாமா இங்கிட்டு வாங்க.
ம், கையை விடுறது தானே ரிஸ்க்கு.
வாய் நல்லா அமுக்கி பிடிச்சிக்கோங்க.
அப்படி மாட்டிருக்கு.
லைட்டாக ஆட்டி ஆட்டிட்டு விட்டுருக்கா நீங்கள்.
கலவா என்ன இங்க கீழே கிடக்குற வெள்ளை மீனா?
ஆ இதான் வேலை மீன்.
இப்போ கட் பண்ணுறேன், வெளியே வந்துட்டுலாம். கத்திரி வச்சு கட் பண்ணு. ஆ ஆ இப்போ கட் பண்ணு. ஆ, அவ்வளோதான். டைட்டாக பிடிச்சி கட் பண்ணுங்கப்பா. இது இங்கே விடுப்பா கத்திரியை.
ஒரு தடவை ஒரு மீன்.
கத்திரி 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 கொடு. இங்கே விடு, இங்கே விடு. கத்திரி எல்லாரும் பதமாக இருக்கா? ஆ, இப்போ இழுத்து பிடிக்கிறாரா?
வாரம் வாரம் ஆ
இப்போ பிடி, இப்போ பிடி, இப்போ பிடி. ஆ, எடுத்துடா பதிலா.
இந்த வாரம் வாரம் எடுத்தாச்சு.
யாருக்கு பிடிச்சி? ராராக்கு தானா?
கல்ல பத்தியா?
ம், கல் எதுக்கு?
ஆனா இந்த மீன் எந்த கடையில பார்த்தது இல்லையே.
போன்ல இருந்து வீசுற வீசுற போன்ல அது வரைக்கும்
கையால் அவ்வளோ தூரம் வீச முடியாது.
ஆ நல்லா கல்.
பல்ட்டி அடிக்குது மீன்.
கழட்டி எல்லாம் கொளுத்தி அடிப்பாங்க.